வணக்கம், RK Delhi Babu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது வழக்கமாக சித்திரை மாதம் அமாவாசையிலிருந்து 3ஆம் நாள் வருகின்ற திதி akshayathithi. இந்த வருடம் அந்த akshayathithi 10/5/2024 வருடமும் சித்திரை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ஆரம்பத்தில் ரோகிணி நட்சத்திரமும் பிற்பகலுக்கு மேல் மிருகசீஷ நட்சத்திரமும் உருவாகின்ற காலத்தில்தான் அன்றைய akshayathithi வருகின்றது. இதை நாம் சரியான முறையில் கட்டாயம் நாம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நவகிரகங்களை வைத்துத்தான் இந்த உலகமே இயங்குகின்றது. அதில் ஒரு புனிதமான நாள் தான் இந்த akshayatiriya. சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் அவ்வளவு அளவற்ற நல்ல பலன்களை இந்த பூமிக்கு ஆகர்ஷண சக்தியால் அளிக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நாள் எப்படி உருவானது என்றால், பஞ்சபாண்டவர்கள் வனவாசத்திற்கு சென்றபொழுது அவர்களுடன் பல பிராமணர்களும் பல முனிவர்களும் நாட்டு மக்களும் பின்னால் தொடர்ந்தார்கள். அவர்களுக்கு உணவு மற்ற வேண்டிய வசதிகள் செய்து தர முடியாது, நீங்கள் உடன் வர வேண்டாம், நாங்களே வனத்தில் மிகவும் கஷ்டப்பட உள்ளோம், வனத்தில் உள்ள பழங்களும் கிழங்குகளை தின்றுதான் நாங்கள் வாழ்நாளை கழிக்க வேண்டியிருக்கின்றது, ஆனால் உங்களுக்கு தேவையான உணவுகளை வழங்க முடியாது என்று மிகவும் மனவருந்தினார். அதில் தர்மபுத்திற்கு மிகவும் வேண்டப்பட்ட குலகுருவான தௌமியர் என்ற உத்தம பிராமணர் அவர் ஒரு அறிவுரை சொன்னார். தர்மா, நீ கவலைப்படாதே, சூரிய பகவானுடைய மிகவும் சக்தி வாய்ந்த 108 மந்திரங்கள் உள்ளன, அதனை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள், சூரிய பகவான் நிச்சயமாக உனக்கு அருள் புரிவார் என்று சொன்னார். அந்த அறிவுரையை, தௌமியர் சொன்ன அறிவுரையை கேட்டு தர்மபுத்திரர் சூரிய பகவானின் மிகவும் சக்தி வாய்ந்த 108 மந்திரங்களை மனமுருகி பிரார்த்தனை செய்தார். சூரிய பகவான் நேரிலே தோன்றி அட்சய பாத்திரத்தை கொடுத்தார். அந்த நாள் தான் இன்றைய akshayathithi. akshayathithi என்றால் வளரக்கூடிய தன்மை உடையது. இதை வைத்துத்தான் இன்று எல்லா நகைக்கடைகளிலும் நகை வாங்கினால் அதிகமாக நகை வருடம் முழுவதும் வாங்குவோம் என்கின்ற நம்பிக்கையை உருவாக்கி அதை வியாபாரமாக செய்கின்றார்கள். நகை வாங்குவது தவறு என்று சொல்லவில்லை. நகைத்தான் வாங்க வேண்டும், பொன்னகைத்தான் வாங்க வேண்டும் என்று அவசியமில்லை. அன்று நவ தானியங்கள் வாங்கலாம், உப்பிலே கல் உப்பு வாங்கலாம், வஸ்திரங்கள் வாங்கலாம். அதைவிட முக்கியமாக ஏழை எளிய மக்களுக்கு நீர்மோர் அளிக்கலாம், வஸ்திரதானம் அளிக்கலாம், குறிப்பாக தயிர் சாதம் அளிக்கலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யலாம். அதைவிட முக்கியமாக அன்றைக்கு பிதர்களுக்கு நாம் தர்ப்பணம் செய்யலாம், புனித நதிகளில் நீராடலாம், திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றலாம். ஆக அவரவர்கள் சக்திக்கு முடிந்த அளவுக்கு பிறருக்கு உபகாரம் செய்தால் மிக மிக நன்மை. எல்லா விதமான நன்மைகளும் லட்சுமி கடாட்சமும் குபேரனுடைய அருளால் நிச்சயமாக கிடைக்கும் என்பதே விதி. இந்த சந்தர்ப்பத்தை நாம் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் அன்று எதை செய்தாலும் எந்த நன்மைகளை செய்தாலும் அது பல மடங்காக விருத்தியாகும் என்கின்றதே அடிப்படை விஷயம். நிச்சயமாக அன்று சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்யலாம். மற்றும் அவரவர்களுக்கு தெரிந்ததும் பழக்கமாக படிக்கின்ற நூல்களையும் அன்று நாம் படிக்க ஆரம்பிக்கலாம். எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான செல்வங்களையும் தரக்கூடிய மிக மிக அற்புதமான நாள் தான் இந்த akshayathithi. இதை சரியான முறையில் நாம் பயன்படுத்தி கொண்டு பெரிய அளவிலே வளர்வோம். லட்சுமி கடாட்சத்தை பூரணமாக அந்த திதி நமக்கு நிச்சயமாக கொடுக்கும்.
முடிந்த அளவுக்கு பிறருக்கு தான தர்மங்களை தகுதி உள்ளவர்களுக்கு கட்டாயம் செய்யலாம். புனித ஸ்தலங்களுக்கோ அல்லது அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கோ சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியம் இருப்பவர்கள் நிச்சயமாக அதையே செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முயன்ற அளவுக்கு செய்யலாம். இல்லை மனதார அன்று பிதர்களை நினைத்தாலே கூட எல்லா விதமான லட்சுமி கடாட்சமும் பூரணமாக நமக்கு பிதர்களுடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் இந்த உலகத்திற்கே மூல காரணம் சூரிய பகவான் தான். சூரிய பகவானால் தான் இந்த akshayathithi புகழ்பெற்றது. அதனால் அந்த சூரிய பகவானுடைய அருளால் எல்லா விதமான செல்வங்களும் மன அமைதியும் சாந்தியும் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இயன்றதை நிச்சயமாக நாம் மற்றவர்களுக்காக செய்வோம். பிதர்களையும் மறக்காமல் பிதிர் கடமையும் நாம் அன்று கட்டாயம் ஒவ்வொருவரும் முடிந்த அளவுக்கு கட்டாயம் செய்வோம். நன்றி, வணக்கம்.